Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். தமிழகத்தில் இப்போ பயங்கரமாக ஓடிட்டுருக்கிற ஒரு வார்த்தை சண்டாளர்கள். அந்த சண்டாளர்கள் யார், அவர்கள் யாரை குறிக்கிறது, அது பற்றி இந்து மதம் சொல்லுவது என்ன, அது பற்றி ஆராய்ச்சிகள் தான் ஓடிட்டுருக்குது. நான் இணையத்தில் தேடின வகையில் கந்த சஷ்டி கவசத்துலேயும் இந்த வார்த்தைகள் வருது. அதில் பாருங்கள், பில்லி சூனியம் பெரும்பகை அகல வல்லபூதம் வலாஸ்டிக பேய்கள் அல்லல் படுத்தும் அடங்காமுனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களைத் தொடரும் பிரம்மராசதரும் அடியனைக் கண்டால் அலறி கலங்கிட இருசி காட்டேரி இத்துன்ப சேனையும் எல்லினும் இருட்டிலும் எதிர்படும் மன்னரும் கனபூசை கொல்லும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்து ஓடிட. இது கந்தசஷ்டி கவசத்துலேயும் வருது சண்டாளர்கள்ங்கிறது. இப்போ வந்து தமிழக அரசு ஒரு புதிய சட்டம் போட்டிருக்கிறது, சண்டாளர் என்கிற ஜாதி பெயரை பயன்படுத்தக்கூடாது. தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் ஆணையம் அறிவுறுத்தல். இந்தியாவின் ஜாதிய கட்டமைப்பில் ஒவ்வொரு ஜாதிக்கும் வெவ்வேறு பெயர்கள் சூட்டப்பட்டிருக்கின்றன. இப்பெயர்கள் சமூக மதிப்பை கூட்டுவதாக இருக்குது. அதாவது சாதி இழிவாக யார் பேசுகிறார்களோ அவர்கள் வந்து குண்டர் சட்டத்தில் போடப்படும். அது ஆகவே இனிமேல் ரொம்ப கவனமாக இந்த வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுறத ரொம்ப கவனமாக இருந்துங்க. இப்போ வந்து சண்டாளர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி இந்து மதம் என்ன சொல்லுது அதை பார்ப்போம். தமிழ்நாட்டின் பட்டியல் பிரிவினரில் 84 சாதியாக சண்டாளர் என்ற சாதி பட்டியலிடப்படுகிறது. 1971ஆம் ஆண்டின் இந்திய சென்சஸ் ஆவணத்தில் தமிழ்நாட்டின் பட்டியல் இனத்தரின் குறித்த இனவியல் குறிப்புகளில் தர்ம சாஸ்திரங்களின்படி சூத்திர ஆணுக்கும் பிராமண பெண்ணுக்கும் பிறக்கும் குழந்தையை சண்டாளர் என அழைக்கப்படும் என்றும், அவர்கள் கிராமங்களுக்கு வெளியில் வசிக்க வேண்டும், மரண தண்டனை நிறைவேற்றுவது இவர்களது வேலை என்று கூறுவதாக சுட்டிக்காட்டுகிறது. ஆக சண்டாளருங்கிறது யார் தெரியுங்களா? சூத்திர ஆணுக்கும் பிராமண பெண்ணுக்கும் பிறக்கும் குழந்தை. ஆக எவ்வளோ தூரம் அவங்கள வந்து இது வந்து எப்படி சொல்லப்படுது? பொதுவாக சடலங்களை எரிப்பது இவர்களது பணியாக சுட்டி காட்டப்படுகிறது. இந்தியா முழுவதுமே சில இடங்களில் இந்த ஜாதியினர் வசிக்கிறார்கள். பொதுவாக இந்துக்களில் பிற ஜாதியினர் இவர்களை தீண்டத்தகாத ஜாதியினராக கருதுகிறார்கள். மேற்கு வங்கத்தில் இந்த ஜாதியினர் தற்போது நாமசூத்திரர்கள் என அழைக்கப்படுகிறார்கள். இப்போது அங்கே ஒருவரை சண்டாளர் என அழைப்பது இழிவுபடுத்துவதற்காகவே அழைக்கப்படுவதாக கருதப்படுகிறது. ஆக தமிழகத்தில் பொதுவாக இந்தியாவிலேயே இந்த சண்டாளர்கள் என்ற வார்த்தை வந்து ரொம்ப மோசமான வார்த்தை, இழிவான வார்த்தை. இது வந்து மக்கள் மனதில் அப்படியே பதிஞ்சிருச்சு. அதனால் வந்து இதை வந்து ஏன் இப்படி அப்படி பதியப்பட்டது அப்படிங்கிறதுக்கு மேலும் விளக்கங்கள் பாருங்கள்.
சமீப காலங்களில் ஜாதி பெயர்களை சொல்லி ஒருவர் கேலி செய்வது, இழிவுபடுத்துவது போன்றவை அதிகரித்து வருகின்றன. தொலைக்காட்சி விவாதங்களில் சர்வசாதாரணமாக ஜாதி பெயர்களை குறிப்பிட்டு பேசுகிறார்கள். பொதுவெளியில் யாராக இருந்தாலும் ஜாதி பெயர்களை சொல்லி கேலியாகவோ இழிவாகவோ பேசுவது ஏற்க முடியாத ஒன்று. அதனால்தான் அத்தகைய அறிக்கை வெளியிடப்பட்டது என்கிறார் தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் மாநில ஆணையத்தின் உறுப்பினரான குமாரதேவன். சண்டாளர் என்ற வார்த்தையை பயன்படுத்துவது தொடர்பாக கண்டனம் எழுவது இது முதல் முறையல்ல. 2006ஆம் ஆண்டு வாக்கிலே அப்போது இயக்குநராக இருந்த சீமான் தனது திரைப்படத்தில் இந்த வார்த்தையை பயன்படுத்தியது குறித்து அவரிடம் சுட்டிக்காட்டியதாக சொல்கிறார் எழுத்தாளர் அழகிய பெரியவன். அப்போ இவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு சண்டாளன்கிறது என்னன்னு தெரியாது அப்படிங்கிறாரு. இப்போ வந்து சொல்கிறாரு. ஆனால் இவருடைய தன்னுடைய படத்தில் அந்த வார்த்தைகளை 2006ஆம் ஆண்டே பயன்படுத்தி அதுக்கு வந்து கண்டனமாக தெரிவித்து அவர் வருத்தமாக தெரிவிச்சிருக்கிறார். திரும்ப எதுக்கு நீ பயன்படுத்துகிற? அதுலேயும் வந்து ஒரு ஏற்கனவே முன்னாள் முதல்வராக 3 முறை இருந்து 3-4 முறை இருந்து தனது வாழ்நாளிலேயே எந்த தோல்வியும் சந்திக்காமல் அத்தனை எம்எல்ஏ எலெக்ஷன்லையும் ஜெயிச்சு வந்த ஒரு மிகப்பெரிய தலைவர், இறந்து போன ஒரு தலைவரை பற்றி நீ எப்படி வந்து பேசலாம்? அதை வந்து பொது வெளியில் வந்து ஏற்கனவே எழுதி வச்சவங்களை போய் நீங்கள் கேளுங்கன்னாக்கா எழுதி வச்சது எது எல்லாத்தையுமே எடுத்து நம்ம வந்து போட்டு அதை வந்து சீமான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? என்ன பைத்தியகாரத்தனமான வாதமாக இருக்குது. அடுத்து பாருங்கள், சீமான் இயக்கி 2006ஆம் ஆண்டு வெளிவந்த தம்பி படத்தில் வடிவேலுவின் பாத்திரம் உட்பட பல பாத்திரங்கள் இந்த வார்த்தையை சகஜமாக பயன்படுத்துவார்கள். அந்த படத்தை பார்த்தபோது எனக்கு மிக வருத்தமாக இருந்தது. அந்த தருணத்தில் நான் தலித் முரசு ஆசிரியர் குழுவில் இருந்தேன். நான் சீமானை தொலைபேசியில் அழைத்து அந்த வார்த்தையை இப்படி பயன்படுத்த தவறு என்று சொன்னேன். இதை கேட்டு அவர் அதிர்ச்சியை வெளிப்படுத்தியது. எனக்கு ஒரு கடிதத்தையும் எழுதினார். அந்த சமயத்தில் மு. கருணாநிதி கூட ஒரு கண்டன அறிக்கையில் அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருந்தார். ஒரு கட்சி பத்திரிகையிலும் இந்த வார்த்தை இடம்பெற்றிருந்தது. இப்போ வந்து இந்து மதத்தில் ரொம்ப முக்கியமான பல ஸ்மிருதிகளில் இந்த மனு வந்து ரொம்ப முக்கியமானது. மனுவுக்காக சிலையெல்லாம் வச்சுருக்காங்க வடநாட்டில். அவரை வந்து பெரிய தெய்வமாகவே கொண்டாடுறாங்க. அந்த மனுவில் வந்து சண்டாளனுக்கு என்னென்னலாம் விளக்கங்கள் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சண்டாளனுக்கு ஊருக்கு வெளியிலே வீடு இருக்க வேண்டியது. அவனுக்கு உலோக பாத்திரம் கிடையாது. அவன் தீண்டின பாத்திரங்களை சுத்தம் செய்தாலும் பரிசுத்தமாகாது. நாய் மற்றும் குரங்கு மட்டுமே அவனது சொத்து. மனு தர்மம் 10:51. சண்டாளன் பிணத்தின் துணியை உடுத்த வேண்டும். உடைந்த சட்டியில் அன்னம் புசிக்க வேண்டும். ஆஹா, எவ்வளோ பெரிய நல்ல எண்ணம் பாருங்க. இரும்பு பித்தளை இவைகளால் செய்யப்பட்ட பூஷணங்களை அணிகலன்களை அணிய வேண்டும். அவன் எப்பொழுதும் தொழிலுக்காக திரிந்து கொண்டிருக்க வேண்டும். நல்ல எண்ணம். 10:57 மனு. தர்மகாரியம் செய்கிற சமயத்தில் சண்டாளரை பார்க்கவும் அவனோடு பேசவும் கூடாது. மனு 10:53. சண்டாளர்களுக்கு நேரே உணவு போடக்கூடாது. வேலையாளை விட்டு உடைந்த பாத்திரங்களில் உணவை போட்டு வைக்க வேண்டும். மனு 10:54. சண்டாளர்கள் பிணங்களை எடுக்க வேண்டும். அவர்கள் அடையாள அட்டையோடு தான் ஊரில் சஞ்சரிக்க வேண்டும். மனு 10:55. பிணங்களின் ஆடைகள் மற்றும் படுக்கை இவைகளை சண்டாளர்கள் உடுத்திக் கொள்ள வேண்டும். பிணங்களோட ஆடை தான் உடுத்திக்கணுமா? பிணத்தை தான் எது எரிச்சிருவீங்களப்பா?
அவங்க எங்கே பிணத்துக்கு ஆடை? இது என்னது? மனு 10:56. இப்படி வரிசையாக ஒரு சண்டாளனுக்கு உள்ள தகுதிகள்னு சொல்லிட்டு எப்படி வந்து கொண்டு வராங்க பாருங்கள். இதில் வந்து இது இன்னைக்கு வரைக்கும் அதை வந்து புனிதப்படுத்திக்கிட்டு இருக்காங்க மனுவை. அடுத்தாப்புல பாருங்க, சண்டாளர்கள் பிணங்களை எடுக்க வேண்டும், அவர்கள் அடையாள அட்டையோடு தான் ஊரில் சஞ்சரிக்க வேண்டும். மனு 10:55. நல்ல வேடத்தில் இருந்தாலும் இவன் செய்கிற தொழிலால் சண்டாளன் ஈனன் என்று அறியப்படுகிறான். நல்ல தொழிலாம், நல்ல வேஷத்தில் இருக்கிறானா, ஆனால் தொழில் செய்கிறதுனால இவனை வந்து 10:57 மனு. அப்போ ஒரு தொழிலை பார்த்து கேவலப்படுத்துறது எங்கேருந்து வந்திருக்குது, அதுக்கு மூலம் என்னங்கிறத நீங்கள் பாருங்கள். யாகம் செய்வதற்காக சூத்திரனின் பொருளை ஒரு பிராமணன் வாங்கினால் அவன் இறந்து மீண்டும் பிறக்கும்போது சண்டாளனாக பிறப்பான். மனு 11:24. இது ஒரு புருடா. ஒரு என்ன மறுபிறவி கிடையாதுன்னு சொல்லிட்டு அறிவியலும் சொல்லிடுச்சு. ஒரு பிராமணன் தெரிந்தே ஒரு சண்டாள பெண்ணை புணர்ந்தாலோ அவன் கொடுத்த உணவை சாப்பிட்டாலோ அவனிடத்து தானம் வாங்கினாலோ அந்த பிராமணன் சண்டாளன் ஆகிவிடுகின்றான். மனு 11:175. இப்படி வரிசையாக வருது பார்த்தீங்களா? இதில் வந்து என்ன சொல்கிறாங்க, நீங்கள்லாம் ஏன் இந்து மதத்தை விட்டு இஸ்லாம் மதத்துக்கு மாறுனீங்க, நீங்கள் இந்த மதத்திலே இருந்து மாற்றங்களை செய்ய வேண்டியதானே அப்படின்லாம் ஒரு சிலர் கேட்குறாங்க. இந்த மாற்றங்கள்லாம் செய்ய முடியுமா? இது போன்ற சட்டங்கள்லாம் சிறு வயசுலேயே ஊட்டப்படுகிறது. இந்த மனு தர்மம் வந்து சொல்லிக் கொடுக்கப்படுகிறது, ரத்தத்திலே ஊறிடுச்சு. இதெல்லாம் வந்து மாற்றவும் முடியாது. ஒன்று, அந்த இதெல்லாம் எங்கள் மதத்திலே கிடையாத சட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சட்ட புத்தகத்திலிருந்து எடுத்துடணும். அதுதான் ஒரே வழி. ஆனால் அது நடக்காது. அடுத்து இல்லைனாக்க அந்த மதத்தை விட்டு வெளியாகணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் நமக்கு முன்னாடி இருக்கிறது. அதில் எங்களுடைய முன்னோர்கள் ரெண்டாவது ஆப்ஷனை தான் எடுத்தாங்க. அதில் நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம், இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். இதில் வேற சீமான் என்ன சொல்கிறாருனாக்கா, தமிழ் முஸ்லீம்கள் எல்லாமே ஆதி தமிழர்கள் தான், அவங்க எல்லாம் தாய் மதம் திரும்பணும் அரேபிய மதத்தை விட்டுட்டு அப்படிங்கிறாரு. இப்போ நாங்கள் வந்து சுயமரியாதையோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்க நாங்கள் எப்படி நாங்கள் திரும்பி வர முடியும் சீமான் அவர்களே? உங்கள் மதத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது உங்களுக்கே தெரியும். அது தீர்க்க முடியாத பிரச்சனைகளாகவும் இருக்குது, அதுவும் உங்களுக்கு தெரியும். அப்படி நான் காலம் ஃபுல்லாக நாங்கள் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறதுக்கு நிம்மதியான இஸ்லாத்திலே நாங்கள் இருந்துட்டு போகிறோம் சீமான் அவர்களே.